Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நமது ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் ரொம்ப முக்கியமான ஜோதிட தகவல்களை வந்து ஒரு சீரீஸாக நம்ம வந்து கொடுக்கறதுக்கு இப்போ இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சீரீஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு கிரகங்களுடைய அனுபவ பரிகாரங்கள், ஒரு கிரகத்தை இயக்கிறதுக்கு, ஒரு கிரகத்தை ஓட நெகட்டிவ் பாதிப்புகளை குறைக்கிறதுக்கு, ஒரு கிரகத்துடைய பாசிட்டிவ் இம்பேக்ட்ஸ் அதிகப்படுத்திக்கிறதுக்கு என்ன மாதிரியான அனுபவ பரிகாரங்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை என்னோடய குருநாதர்கள்ட்டேருந்து கற்றுக்கிட்டேன். நம்ம வரக்கூட வாடிக்கையாளர்கள்ட்ட நம்ம அதை சொல்லி அது வெற்றி அடைஞ்ச பயனடைஞ்ச அந்த மாதிரியான முக்கியமான பரிகாரங்களை வந்து ஒரு செலக்டிவாக உங்களுக்கு ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து இந்த ஒவ்வொரு வீடியோஸில் வந்து கொடுக்க போகிறோம். எங்கள் ஜோதிட பிரபஞ்ச குழு மூலமாக இதை வந்து இந்த ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இந்த சேனலில் இதை வந்து நீங்கள் வந்து பார்த்து பயன்பெறுங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மேலான கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும், என்ன மாதிரியான நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, இன்னும் என்ன மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த கருத்துக்களையும் கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் கொடுங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். ஸோ இந்த வீடியோவில் இந்த செட் ஆஃப் சீரீஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிரகங்களை பற்றியே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களும் அதோட பாசிட்டிவ் சைடு நெகட்டிவ் சைடுன்னு இருக்கும். பொதுவாகவே மனித வாழ்க்கையில் இந்த ஒரு மானிடராக நம்ம பிறந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அனைத்து கிரகங்களும் அனைத்து நட்சத்திரங்களும் தேவை. எல்லாமே நம்மளோட இணைஞ்சு தான் இருக்கும். ஒரு இயற்கை பஞ்சபூதத்தோட கலவை நம்ம இருந்த மாதிரி, நம்ம உடம்புக்குள்ளேயே பஞ்சபூத தத்துவங்கள் இருக்கிற மாதிரி, நம்ம உடம்புக்குள்ளேயே தான் வந்து நம்ம கிரகங்களுடைய, நம்ம நாயகர்களுடைய, உபகிரகங்களுடைய, உபநாயகர்களுடைய நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சுமந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம குடிக்கிற தண்ணீர்லேருந்து, சுவாசிக்கிற காற்றுலேருந்து, சாப்பிட்ற உணவுலேருந்து எல்லாத்துலேயுமே கிரகங்களுடைய காரகத்துவங்கள் நிறைஞ்சிருக்கு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் நிறைய விஷயங்களை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பிரித்து அருளிட்டு போயிருக்காங்க. அதெல்லாமே நம்ம கரெக்டாக பார்த்துட்டு எதையுமே தவிர்க்காமல், எனக்கு வந்து இது இந்த கிரகம் எட்டாம் அதிபதி, எனக்கு இந்த கிரகம் ஆகவே ஆகாது, இந்த மாதிரியான தாட் ப்ராசஸ் யாருக்கும் தயவு செஞ்சு இருந்தால் கூட அதை அழிச்சிருங்க. ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் எல்லா கிரகமும் முக்கியம், எல்லா நட்சத்திரமும் முக்கியம், எல்லா நாளும் எல்லாரும் வாழ்ந்து தான் ஆகணும். ஸோ பிறந்து உயிரோடு இருக்கக்கூடிய இந்த அனைத்து இந்த காலகட்டத்தில் எல்லாமே நமக்கு தேவை. எல்லாமே நம்ம அனுபவித்து நல்லது கெட்டது எல்லாம் பார்த்து தான் போகணும். அந்த வகையில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்கும், நெகட்டிவ் சைடு இருக்கும். இன்பம் துன்பம் கலந்த மாதிரி ஒரு வாழ்க்கைங்கிற மாதிரி எதுக்குமே ஒரு நாணயத்தோட இரு பக்கம் மாதிரி தான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் பாசிட்டிவ் சைடும் இருக்கும், நெகட்டிவ் சைடும் இருக்கும்.
இந்த வகையில் இப்போ நம்ம பார்க்குறது வந்து சூரிய பகவான். ஸோ பொதுவாக சூரிய பகவானுடைய காரகங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சூரியன்னா தந்தை காரகன், சூரியன் வந்து ஆத்மகாரகன், சூரியன் தான் இந்த உலகத்துக்கு நம்ம பிறப்பெடுக்கிறதுக்கான ஒரு விதியை நிர்ணயிக்கப்படக்கூடிய ஒரு விதியை கெட்ட மதியை பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் அதுக்கு காரகம் வந்து சூரிய பகவான் தான். ஆத்மகாரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் இல்லைன்னா இந்த உலகத்தில் உயிர்கள் தோன்றதுக்கான சாத்தியம் இல்லை. இதுவும் இந்த சூரிய பகவான் இவ்வளோ தூரத்தில் இருந்து இந்த மாதிரியான ஒளிகளை கொடுக்கும்போது மட்டும்தான் அந்த இடத்துல தான் அந்த உயிரினங்கள் வாழும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பூமியே ஒரு அத்தாட்சி. இன்னும் எண்ணில் அடங்காத சூரியர்கள் இருக்காங்க, ஏகப்பட்ட பால்வெளி மண்டலத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, நிறைய கேலக்சிஸ் இருக்குது, அதே போல் நிறைய சூரியன்கள் இருக்காங்க. அங்கெல்லாம் எங்கே இருக்காங்க, அதில் என்ன வேணால் உயிரினங்கள் இருக்கலாங்கிறதெல்லாம் செகண்டரி. நம்ம இந்த பால்வெளி மண்டலத்தில் நம்ம கேலக்சியில் ஒரே ஒரு சூரியன் வச்சு நம்ம இந்த பூமியில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கிற இந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கொடுக்குறது யாருன்னா சூரிய பகவான். நவநாயகர்களில் சூரியன் தான் வந்து முதன்மையானவர். சூரியனை வச்சு தான் எல்லா கிரகங்களும் உருவாயிருக்கு. சூரியன்லேருந்து பிரிஞ்சு போன இதை அவங்க தான் கிரகங்களால் கன்வெர்ட் ஆகி அதோட ஈர்ப்பு விதிகள் மூலமாக வந்து ஒரு ஃபார்ம் ஆகி ஒவ்வொரு நிலவுகளை வந்து ஒரு கோள்கள், துணைக்கோள்கள், உபக்கோள்கள், அந்த கோள்களை சுற்றுறது, இது மாதிரியான ஒரு அமைப்பே இருக்குது. ஸோ அப்போ எல்லாத்துக்கும் ஆதி மூலம் சிவன் தான். ஸோ அதாவது சூரிய பகவான் தான். அதனால தான் சூரியனுக்கு சிவபெருமானாக வச்சாங்க. ஸோ அப்போ வந்து சூரிய பகவான் ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம், அவருக்கு எந்த ஆதிபத்தியம் வேணாலும் இருக்கலாம், அவருக்கு நல்ல விஷயங்களும் இருக்கலாம், கெட்ட விஷயங்களும் இருக்கலாம், அவர் உச்சமாக இருக்கலாம், நீச்சமாக இருக்கலாம், ஆட்சியாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். நம்ம ஜாதகத்தை ஓரமாக வச்சுட்டு நமக்கு இந்த சூரியனால் நன்மை நடக்குதா தீமை நடக்குதா அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அனுபவமாக, இதுக்கு பேர் தான் அனுபவ பரிகாரங்கள். இப்போ இது நமக்கு அனுபவமாக என்ன நடக்குது, இதெல்லாம் பாசிட்டிவாக இருக்கா, இது நெகட்டிவாக இருக்கா, அப்போ இந்த காரகங்களை பாசிட்டிவாக ஆக்கிக்கிறதுக்கு என்ன செய்யலாம், இந்த காரகங்களை அடக்கி வாசிக்கிறதுக்கு என்ன செய்யலாங்கிறது தான் அனுபவ பரிகாரங்கள். அப்போ இந்த அனுபவ பரிகாரங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தும் ஒரு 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 விஷயம் நமக்கு கொடுக்கப்படுதுன்னா அதை சரியான முறையில் கரெக்டாக அனுபவித்து கரெக்டாக வாழ்ந்தோம்னா எல்லாமே நமக்கு தெளிவாக கொடுக்கப்படும். அதை மிஸ்யூஸ் பண்ணுறது மூலமாக, இல்லை ஓவராக அந்த ஃப்ரீடத்தை யூஸ் பண்ணுறது மூலமாக, இல்லை ஓவராக அந்த காரகத்தை அதிகமாக நம்ம அதை பயன்படுத்தும் போது தான் என்னாகும், அதுக்கான ஆட்டோமேட்டிக்காக அதோட ஆப்போசிட் சைடு வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். சரிங்களா? அப்போ ஒரு சூரியன் வந்து ஒரு அரசியல், அரசாங்கம், அரசு அலுவலர்கள், உடம்புல சூடை குறிக்கக்கூடியது, அப்புறம் வந்து கௌரவம், ஏமாளித்தனம், நேரம் தவறாமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து சூரியனோட காரங்களை நீங்கள் பார்க்கலாம். அப்போ நம்ம ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருந்தாலும் நம்மளோட அப்பாவோட எப்படி உறவு இருக்குது, அப்பா நம்மளை நல்லா பார்த்துக்கிறாரா, நம்ம மேலே கேரில் இருக்காரா, நம்மளை வெறுக்காமல் இருக்காரா, நம்ம வளரணும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரா, எல்லா ஆப்வியஸாக எல்லா அப்பா நினச்சாலும் கூட இந்த சூரியனோட நெகட்டிவிட்டி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவும் பையனும் ஒரு மாதிரி பங்காளி சண்டை மாதிரி போட்டுக்குவாங்க. நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு பையனை அப்பா கர்ஸ் பண்ணுறதோ, ஒரு டீஸ் பண்ணுறதோ, சண்டை போடுறதோ, அடிக்கிறதோ, அவன் நல்லதுக்கு தான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவனை ரொம்ப தப்பாக ப்ரொமோட் பண்ணுறதோ, வேறு மாதிரி அவரோட சுகத்துக்கு வந்து அந்த பையனை பயன்படுத்திக்கிட்டு இதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, நீ இப்படி பண்ணணும்னு சொல்லி அவனோட வழியை வழி மாற்றுறதுலாம் நம்ம நிறைய பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு சூரியன் நெகட்டிவாக இருக்குது. அவங்க வந்து சூரியனுடைய பாசிட்டிவ் சைடை நிறைய யூஸ் பண்ணிவிட்டு நெகட்டிவ் அனுபவிக்க பிறந்திருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அவங்க எப்படி இதிலேருந்து வெளியே வரலாம், அவங்க எப்படி இந்த சூரியனோட பாசிட்டிவை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னா, எல்லாமே கிரகங்கள் பேலன்ஸ் பண்ணி தான் கொடுக்கும். எல்லாமே நியூட்ரல் பண்ணி அதை பேலன்ஸ் பண்ணி நம்மளை எண்ட் ஆஃப் the டே உயிரோடு இருக்கிறது தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க டாஸ்கே. ஒன்று அனுபவித்து அதை மறந்துடணும், இல்லை அனுபவிக்க தயாராக இருக்கும் அந்த கஷ்டத்தைன்னா அதுக்கு தகுந்த தற்காப்புகளோடு அதை இருக்கணும். இல்லை அடிபட்டு கீழே விழுந்து கிடக்கிறதுல பிரயோஜனமே இல்லை. அப்போது அடிபட்டு கீழே விழுந்துட்டால் கூட மீண்டும் அந்த தவறை பண்ணிடாமல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த அனுபவ பரிகாரங்கள் சீரீஸோட முக்கியமான நோக்கமே. அதனால தான் இந்த ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் இது போல் முக்கியமான சூட்சமான தகவல்களை வந்து நம்ம ரெகுலராக நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் தொடர்ச்சியாக இதை பார்த்து நீங்கள் வந்து நன்மையை அடையணும். உங்களை சார்ந்தவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. ஏன்னா 4 பேர் நம்மளை சார்ந்தவங்க நல்லா இருந்தால் நம்மளும் ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருப்பாங்கிற ஒரு பிரபஞ்ச விதி தான். ஸோ அந்த வகையில் இந்த சூரியனை வந்து நம்ம ஜாதகத்தில் எப்படி எஃபெக்டிவாக பயன்படுத்திக்கலாம், சூரியனுக்கான சரியான பரிகாரம் என்ன, சூரியனோட பாசிட்டிவாக இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, நெகட்டிவாக எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். பாசிட்டிவாக இருக்கிறவங்க வந்து நீதி, நியாயம், நேர்மைன்னு இருப்பாங்க. எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் செஞ்சுட்டு நினைப்பாங்க. யாரையும் பிரித்து பார்க்க மாட்டாங்க. கரெக்டான டைமுக்கு எல்லாமே செஞ்சுட்டு கடைசியில் ஏமாளி ஆகிறதுக்கும் வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒரு கௌரவம் முன்னிலைப்படுத்திக்கிறது, எல்லாத்துக்கும் முன்னாடி நின்று கையில் காசு, சொந்த காசை போட்டு அதை செலவு பண்ணி எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்கான விஷயங்கள் இருப்பாங்க. இது அப்படியே நெகட்டிவ்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யாரையும் பின்னாடி வர விடாமல் நம்மளே எல்லாம் செய்யணுங்கிற ஒரு கெத்தோடு இருப்பாங்க. வீண் கௌரவம் இருக்கும். வீண் கௌரவம் பிடிவாதத்துக்காக தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு மக்கள்கிட்ட வந்து அவரே அவங்க விரோதி மாதிரி. மக்கள் வந்து இப்போ ஒரு எம்எல்ஏ இருப்பாங்க, அவங்க அதை இதையும் நல்லா செய்வாங்க, அப்படியே தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க. அவரே திடீர்னு திட்டுற அளவுக்கு மாறிடுவாங்க. எப்படின்னா இந்த செவ்வாயோட சூரியனுடைய நெகட்டிவ் விஷயங்களை அவங்க ஏதோ தொட்டுட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ ஒவ்வொரு அரசியலில் இருக்கிறவங்களும் சரி, அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, இப்போ அரசாங்க அலுவலர்கள்லாம் ரொம்ப லெத்தாஜிக்காக இருக்கிறாங்க அப்படின்னாவே அவங்க வந்து அவங்களோட சூரியன் கர்மாவை நெகட்டிவாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ இதெல்லாம் இப்படி இருக்கிறவங்கெல்லாம் அந்த பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு, நெகட்டிவிட்டியை குறைக்கிறதுக்கு என்ன மாதிரி அனுபவ பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சூரியன் யாராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் என்ன நிலைமையில இருந்தாலும் அவங்க ஜாதகத்தில் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தாலும் சூரியனுடைய நன்மைகளை அதிகப்படுத்தவும் தீமைகளை குறைக்கவும் சூரிய நமஸ்காரம், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு அருமையான பரிகாரம். சூரிய நமஸ்காரத்துக்குன்னு ஒரு 10 போஸ்டர் இருக்குது. அது இப்படி தான் வணங்கணும், அப்படி தான் வணங்கணும்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. முடிஞ்சவங்க தயவு செஞ்சு அதை ட்ரை பண்ணுங்கள். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசனாஸ், மிகப்பெரிய ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். உடம்பை வளையறதுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டிஸை கொடுக்கும். கண்கள் நல்லா தெளிவாக இருக்கும், நல்ல புத்தி வரும், தெளிவான பார்வை இருக்கும், ஒரு நல்ல தீட்சண்யம் கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக முயற்சி பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு முயற்சி வாய்ப்பு இருப்பு பாருங்கள். சப்போஸ் முடியாதவங்க, என்னால் உடம்பை வளர்ச்சி செய்ய முடியாது, நான் நைட்டு படுக்கிறதே 3 மணிக்கு தான், என் வேலை அப்படி, என்னால் காலைல எந்திரிக்க முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு, அவங்க எப்போ எந்திரிச்சு வந்து சூரியனை பார்க்குறானாலும் ஒரு ஒரு ஆத்மார்த்தமாக அது ஒரு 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 உங்களால் தான் இந்த சூரியன் இல்லைன்னா இந்த உலகம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு ஒரு நம்பிக்கை உணர்வோட, ஒரு நன்றி உணர்வோட, ஒரு சந்தோஷமாக, ஒரு ஒரு எப்படி ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை நோக்கி ஒரு பிரபஞ்சத்தை அது ஒரு கருணையோட, ஒரு அன்போட, ஒரு நன்றியோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து உங்களோட சூரிய கர்மா வந்து பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதை செக் பண்ணலாம். ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் கேட்கலாம். அக்னிஹோத்திரம்னு ஒரு விஷயம் இருக்குது. அக்னிஹோத்திரம்னு ரொம்ப சிம்பிளான ஒரு சாதாரணமான ஒரு எளிமையான ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ரிச்சுவல் தான் அது. ரொம்ப சாதாரணமாக சிம்பிளாக பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். இதுக்கெல்லாம் வந்து நம்ம பழைய ஆகம விதிகள் கற்றுக்கிட்டு நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு விஷயங்களை சாதிக்க போகிறோமோ அப்படிங்கிறதெல்லாம் அர்த்தம் கிடையாது. ஒரு எளிமையாக எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு 150 ரூபா 200 ரூபா செலவு பண்ணி ஒரு பாட்டு வாங்கினீங்கன்னா நிறைய கடைகள்லாம் கிடைக்கும். அது அக்னிஹோத்திர செட்டுன்னே நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு 400 ரூபா 500 ரூபாக்குள்ளே எல்லாமே வந்துடும். அதில் வெரைட்டி இருக்கும். சூடம் வச்சு அதில் அந்த வெரைட்டி ஓப்பன் பண்ணி சூடத்தை ஓப்பன் பண்ணி அதை அந்த வெரைட்டியில் பற்ற வச்சு அதை நெருப்பு எரியும் போது ஒரு நெய் விட்டு அதில் 2 பச்சரிசியை, முனை முடியாத பச்சரிசியை வந்து அந்த நெய்யில் கலந்து அதுக்கு சுவாகா கொடுத்து அதை வந்து அப்படி அந்த ஒரு அக்னி தேவனுக்கும் அந்த ஆகாயத்தை அந்த நெருப்பு தத்துவத்தை வணங்குறது வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, அந்த போபால் விஷவாயுவிலேருந்து தற்காத்து ஒரு குடும்பம் நிறைய பேர் அதை வாழ்ந்துருக்காங்கன்றதெல்லாம் நீங்கள் நெட்டில் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ பெரிய விஷயங்கள் இல்லைனாலும் நம்ம தப்பான வழியில் போயிடாமல் சூரியனோட நெகட்டிவிட்டியில் மாட்டிக்காமல் ஒரு அரசாங்கத்தால் தண்டனைக்குள்ளாகிறதோ, ஒரு ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுடைய அவங்களால நம்ம ஏதாவது பாதிக்கப்படுறதோ, இது மாதிரிலாம் எந்த நெகட்டிவிட்டி இல்லாமல் ஒரு சர்டிஃபிகேட்ஸனோ இல்லை எது வந்தாலும் கரெக்டாக ஒரு விஷயங்கள் நடக்கிறது. ஒரு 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 ஃபார்ம் வாங்குகிறோம், ஒரு ஒரு கவர்மெண்ட் இதுக்கு போகிறோம், நம்மளோட பேர் வந்து இதில் இல்லை, பேர் நீக்கிட்டாங்க, அது வந்துடுச்சு, இது மாதிரி அலையோட தேவையில்லாத ஒரு கரெக்டான விஷயங்களை நம்ம கொடுக்கும். ஸோ அதனால் இது போல் இன்னும் முக்கியமான அனுபவமான பரிகாரங்கள் இது சூரியனுக்கு சிம்பிளான விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது. அதை இன்னும் வரக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை. இதை வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க தயவு செஞ்சு செஞ்சு பாருங்கள். நம்பிக்கை இல்லாதவங்க நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அனுப்புங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வந்து அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.